Hello friends, welcome back to my channel. Summer டைமில் குழந்தைங்க வீட்டில் இருக்கிறப்ப எப்போவுமே ஒரே மாதிரி பார்த்திங்கன்னா இட்லி தோசை செஞ்சு கொடுக்காம சேமியா வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்பவே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிஃபன் ரெசிபி வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதுக்கு அரை பாக்கெட் அளவு சேமியா எடுத்திருக்கேன். அகலமான பாத்திரத்தில் போட்டு சேமியா நல்லா முங்குற அளவுக்கு பார்த்திங்கன்னா வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூடாக சேர்த்துறாதீங்க. நம்ம கை பொறுக்கிற அளவு சூடு உள்ள தண்ணியில் பார்த்திங்கன்னா சேமியா எல்லாம் ஒன் போல் லெவலாக இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துலாங்க. அதுக்குள்ளே நம்ம ப்ராடக்ட் பற்றி பார்த்துலாங்க. முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்களாக ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுது வாட்ஸ்அப் நம்பர், ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சேமியா பார்த்திங்கன்னா அந்த வெது வெதுப்பான தண்ணியில் பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அதுக்கு மேலே ஊற வைக்காதீங்க. சேமியா அப்புறம் கொல கொலன்னு ஆயிரும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கண்ணுள்ள பாத்திரத்தில் நம்ம அஞ்சு நிமிஷம் ஊறின சேமியாவை நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. ரொம்ப சூடான தண்ணி நீங்கள் சேர்த்தாலும் அதிலே பார்த்திங்கன்னா சேமியா வெந்து நல்லா கட்டி கட்டியாக ஆகிடும். நம்ம இந்த டிஃபன் ரெசிபி பண்ணும்போது நல்லா தண்ணியெல்லாம் வடித்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கணும். உதிரி உதிரியாக இருக்கிற சேமியாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தேவையான அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை, ஒரு பிஞ்ச் அளவு பார்த்திங்கன்னா உப்பு, ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த சர்க்கரையெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா சேமியாலாம் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டாச்சு. நான் இதுக்கு பார்த்திங்கன்னா அரை கப் அளவு தேங்காய் துருவலும் எடுத்துருக்கிறேன். சேமியாவும் ரெடியாக இருக்குது. தேங்காய் துருவலும் பார்த்திங்கன்னா நல்லா துருவி ரெடியாக இருக்குது. ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துகிட்டு அதை சுற்றிலும் பார்த்திங்கன்னா தூசியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளேயும் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறாங்க. இந்த கொட்டாங்குச்சியில் நம்ம இப்போது தேங்காவை ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை போட்டு ரெடி பண்ணினா சேமியாவையும் ஃபில் பண்ணிக்கலாங்க. லேசாக பார்த்திங்கன்னா சேமியாவை மேலாப்பில் வைக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து வைக்கக்கூடாது, கட்டி கட்டியாக ஆகிடும். அப்படியே லேசாக பூ போல் மேலே எடுத்து வச்சிட்டிங்கன்னா போதும். மறுபடியும் பார்த்திங்கன்னா தேங்காய், மறுபடியும் பார்த்திங்கன்னா சேமியா, அந்த மாதிரி ஃபில் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா ஃபில் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு கொட்டாங்குச்சிலையும் நான் ஃபில் பண்ணி எடுத்துக்கிறேன். குக்கர் மேலே உள்ள மூடியில் விசில் போடுற இடத்துல நம்ம புட்டு வேக வைக்கிற மாதிரி புட்டு மேக்கர் இருக்குது. அதை வச்சு கூட நீங்கள் இந்த புட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது மேலே உள்ள தட்டை வச்சுட்டு அதில் கொட்டாங்குச்சி வச்சோன்னா இட்லி பாத்திரத்தை சரியாக மூட முடியாது. அதனால் அடியில் உள்ள இட்லி தட்டில் நம்ம ரெடி பண்ண சேமியாவை வச்சுட்டு நம்ம கரெக்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் வேக வச்சாலே போதும். சேமியா பார்த்திங்கன்னா சீக்கிரமே குக் ஆகி வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு எட்டு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சேமியா பார்த்திங்கன்னா லேசாக ஒரு ஓரமாக எடுத்து பார்த்து நசுக்குனிங்கன்னா ஈஸியாக நசுங்க வந்துச்சுன்னா சேமியா நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
இப்போ சேமியா நல்லாவே வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொட்டாங்குச்சி கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம தட்டில் சர்வ் பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான சேமியா புட்டு. இந்த சேமியா புட்டை நீங்கள் காலையில் ஒரு டிஃபனாக கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். நீங்களும் சம்மர் டைமில் குழந்தைங்க வீட்டில் இருக்கிறப்ப இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.